பிரி நோட் சிஸ்டர் மேடம் நான் சிவி சிவில் சிவில் போலீஸ் நன்மங்க டவுன் போலீஸ் டானே தாவேன் ட்யூட்டி மேடம் ஹவுஸ் வைஃபா நான் கேஸ்க்குறாங்க தமிழ் இலக்கினா போலீஸ் ஹலோ மிகமங்களை வந்து சாப்பிட ஏன்னோட மேடம் ஏன்னோடாய்

ब्लू कोड सर सारी मैडम भेजाड़combe ब्लू कोड ಗೊತ್ತಾಗ್ತಾ ಇಲ್ಲ ಓ ಏನಿಗೆ ಬೋತ್ ಸಲ ಮನೋンス सारे ನೀನು ಸಮಾಕ ಹೋಗಿ ರೇಕ್ দেখো ನಾನು ತಾವೇ ಹೋಯ್ಸೋಯ್ಕೊಂಡೆ ತಾವ ಡ್ಯೂಟಿಗೆ ಇದ್ದಾರೆ

top chart, live chart, none of the